நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல மத்திய அரசின் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை தொடர்பாக ஒரு புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் விவசாயிகள் அனைவரும் பயனடையும் விதமாக பி எம் கிசான் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த தொகை இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று தவணைகளாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக டெபாசிட் செய்யப்படுகிறது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை பதினாறு தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. சமீபத்தில் பதினேழாவது தவணை தொகை விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இந்நிலையில் பி எம் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்ட இரண்டாயிரம் ரூபாயை பெற வசதியாக தபால் அலுவலகங்களில் சிறப்பு முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்பது புள்ளி மூன்று கோடி விவசாயிகளுக்கு பதினேழாவது தவணை தொகை சமீபத்தில் வரவு வைக்கப்பட்ட நிலையில் வங்கி கணக்கில் உள்ள அந்த பணத்தை விவசாயிகள் எடுப்பதற்கு வசதியாக ஜூன் முப்பதாம் தேதி வரை சிறப்பு முகாமுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக தபால் துறை சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா பி எம் கிசான் திட்டத்துடைய பதினேழாவது தவணை தொகை ரூபாய் இரண்டாயிரம் ஆனது சமீபத்தில் சம்பந்தப்பட்ட பயனாளிகளுடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டது. இந்நிலையில் விவசாயிகள் அவங்க அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுக்கிறதுக்கு வசதியாக தபால் துறை மூலமாக ஒரு சிறப்பு முகாம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இது ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த சிறப்பு முகாம் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படக்கூடிய விவசாயிகள் இந்த முகாம்ல போயிட்டு உங்க அக்கவுண்ட்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.